Hey hello guys, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு BUS SIMULATOR game தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வந்து இது நம்ம விளாட்ணுன்னு ஒரு பிளானில் தான் இருந்தது. ஸோ அதனால் நம்ம இதை விளையாடிடுவோம். இது எப்படிலாம் போகுது அப்படின்றத வந்து ஃபுல் வீடியோ வந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். வாங்க பார்த்துடலாம். ஓகே, வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம டூர் மோடு தான் போயிட்டுருக்கோம். டூர் வந்து இது வந்து ஃபேமிலி டூர். இது வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, வேணாம். I think இதுவும் ரொம்ப லாங்கு தான், மிடான் வரைக்கும் போகுது. ஆக்சுவலி இது ஓகேவாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஓகே, வாங்க இந்த டூருக்கு போயிடுவோம். ஓகே, வந்தாச்சு. இப்போ நம்ம போயிட்டு அவனுங்களை பிக்கப் பண்ணணும். அவனுங்க எங்கே இருக்கானுங்கன்னு தெரில, மேப்பில் தான் தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து மூவ் பண்ணுவோம். ஏன்னா இங்கே மேப்பு சைடில் இருக்கலாம், அந்த மேப் காட்டுற வழியாக ப்ளூ கலரில் போனோம்னா ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் கைடை பிக்கப் பண்ணிக்கலாம். கரெக்டாக எங்கே இருக்கானுங்க அவனுங்க? நேராக போயிட்டு ஓகே, அவனுங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல இருக்கானுங்க. தம்பி வரேன்ப்பா சார், வரேன் சார், உங்களுக்காக தான் உங்களை ஏற்றிட்டு டூர், ஒரு நல்ல டூரு சுற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம். ஏய், டூர் போயிட்டுருக்கோம், ஜாலியாக போகிறோம் டூர். ஏய், இவங்க வேறு நின்றுட்டு ரோட்டில் பஸ்ஸு போகும்போதெல்லாம் கத்திருக்காங்க. ஓகே, நான் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye guys. Okay okay, பார்க்கலாம் பார்க்கலாம். சரி ஓகே, போகலாம். அப்படியே நேராக போகிறோம். இங்கேருந்து சின்னதாக ஒரு ரைட்டு. நம்ம பொறுமையாக எதையும் இடிக்காமல் போயிட்டாவே பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேகமாக போயிடலாம், ஏன்னா பேசஞ்சர்ஸ் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. டூர் வேறு புக் பண்ணியிருக்காங்க, இதில் வேறு பிக்கப் பண்ணுறதே ரொம்ப ஸ்லோவாக வந்தால் எப்படின்னு தான் நான் வேகமாக போயிட்டுருக்கேன். அதாவது அவங்க முதல்ல போயிட்டு பிக்கப் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கள்ல, அதனால தான் கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. சிக்னலாக போடா, சிக்னலாக நிற்கவே மாட்டேன் நான். ஐமே ஒரு என்ன ரேசர் மாதிரி ஓட்டிகிட்ருக்கேன் நான், கார் மாதிரி ஓட்டிகிட்ருக்கேன். ஆனால் பஸ்ஸு தான், ஏதோ கார் மாதிரி ஓட்டிகிட்ருக்கேன். வாங்க, கிட்ட வந்தாச்சு அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலி இந்த இடம் தான் ரவுண்டானா. ஏய், எவ்வளோ வேகமாக போயிட்டு ரவுண்டானா அடிக்கிறான். நானும் அடிப்பேன்டா வேகமாக. இங்கே பார்த்தியா இல்லையா எவ்வளோ வேகமாக அடித்தான்? உனக்கு மேலேடா நான். ஏய், நல்லா டிரைவர்ரா, என் பஸ் ஓட்டுற ஸ்கில்லாம். தம்பி வழி விடுப்பா, டேய் வழி விட்றா, டேய் வழி விட்றா. போகிறான் போகிறான். ஐயோ, அவனும் அந்த சைடு தான் போகிறான் போலே. இண்டிகேட்டர் போட்டு. நமக்கு அந்த இண்டிகேட்டர் போடுற பழக்கம்லாம் இல்லை, நம்மளும் அந்த பக்கம் தான் போகிறோம். வழி விட்டு தொலைடா, எவ்வளோ ஹார்ன் அடித்தாலும் நவரவே மாட்டேங்கிறானே. ஓகே, நவுந்துட்டான் ஒரு வழியாக. நம்மளும் ஒரு வழியாக வந்தாச்சு பிக்கப் பண்ணுறதுக்கு. பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ ஒரு ரைட் கட் பண்ணி லெஃப்ட் கட் பண்ணால் அந்த ஏரியா வந்துடும்னு நினைக்கிறேன். ஓகே, வந்தாச்சு. மீண்டும் ஒரு ரைட்டு. டாய் அண்ணன் வரல, அப்படியே இரு, நான் அவங்க போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓய், மறுபடியும் ஒரு ரைட்டா? எத்தனை ரைட்டா? இங்கே வைக்க மாட்டீங்களாடா, மூலையில் போயிட்டு வச்சுருக்கீங்க. ஓகே, வந்தாச்சு. இவங்க பிக்கப் பண்ணிடுவோம் முதல்ல. ஏறுங்கண்ணா, உள்ளே ஏறலாம், சீக்கிரமாக ஏறுங்க, டைம் ஆகுது.
வந்தாச்சு. இப்போ இவனுங்க போயிட்டு கூட்டிகிட்டு டூரிஸ்ட் வேறு சுற்றி காட்டணும். எங்கே போக சொல்கிறானுங்க? ஓ, அதாவது ரெண்டு மேப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு மேப்பு அங்கே முடியுது, ரெண்டாவது மேப் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் போல். சரி ஓகே, இவன் கூப்பிட்டு போயிடுவோமா? வாங்கடா டீ போகலாம் வாடா. இது வந்து அந்த பக்கமாக சுற்றிட்டு போக சொல்கிறான். நான் சுற்றிட்டுலாம் போக மாட்டேன். நான் டேரெக்டாக ஒரே ரூட்டு வந்த வழியாக போக மாட்டேன், ஷார்ட்கட்டில் போயிடலாம் நம்ம. இந்த இடத்துல மட்டும் தனியாக இங்கேருந்து நேராக போயிட்டு ரைட்டு. ஓகே எடு. ஏ கார்காரா இன்னும் இங்கே தான் இருக்கியா, போலியா நீ? ஐயோ பாவம், சாரிடா தம்பி, தெரியாமல் இடிச்சிட்டேன்டா, மன்னிச்சிட்றான் அண்ணனே. ஏய் ஓட்டு ஓட்டு ஓட்டே அப்படின்னு கத்துறானுங்க உள்ளேருந்து. எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. ஓகே, இங்கேருந்து ஒரு லெஃப்ட் லெஃப்ட் எடுத்துக்கலாம். ஐயோ இடிக்காமல் எங்கன்னா கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. இடிச்சிட்டேன். பஸ்ஸு வேறு டேமேஜ் ஆகிடுச்சு. 4% டேமேஜ் ஆகிருக்கு பஸ்ஸு. இவனுங்க எல்லாம் பண்ண போகிறேன்னு தெரில. இவனுங்க வேறு உள்ளே வேறு கத்தினே இருக்கானுங்க ஒவ்வொரு முறை இடிக்கும் போதும். கொஞ்சம் இடிக்காமல் போயிட்டா பரவாயில்ல. டேய் வழி விடு அண்ணா, ஹார்ன் அடிக்கிறேன்ல. டேய் ஏன்டா சாவடிக்கிறதுனே வரீங்களாடா, போடா சூப்பர்ரா. ஏய் ஓட்டு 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 ஓட்டே போகிறோம் போகிறோம் நேராக போகிறோம். அப்படியே ஊரெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வரானுங்க. வேகமாக போவாரா ஸ்லோவாக போடான்றானுங்க. ஏன்னா ஊரை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா. ஏன் பொறுமையாக பார்த்துக்கோங்கப்பா. டூரிஸ்ட் கைடு என்ன ஒரு 4-5 நாள் தங்கி வரீங்கன்னு பார்த்தா கிட்ட இருக்கிற இடத்த கூப்பிட்டு போக சொல்கிறீங்க. என்னடா டே நீங்கள், டேய் போங்கடா வேஸ்ட்ரா நீங்கள். லாங்காக போயிட்டு பார்க்கணும்டா பிளேஸ்லாம், அப்போ தான்டா நல்லாயிருக்கும். எங்கே வந்திருக்கீங்க நீங்கள்? இந்தோனேஷியா வந்திருக்கீங்க. இந்தோனேஷியாவில் பார்க்க எவ்வளோ இடம் இருக்குது, பாலிலாம் இருக்குது. பாலிலாம் போயிட்டு சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும் அங்கெல்லாம். ஐயோ போயிட்டு இடிச்சு விட்டுனே. ஏ சாரிப்பா, மன்னிச்சிருங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அண்ணன் இருக்கேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. நான் உங்களை பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டில் விடுவேண்ணா, அவ்வளோதான். அண்ணன் இருக்கும்போது நீங்கள் எதுக்காக கவலைப்படலாமா? எதுக்கும் கவலைப்படக்கூடாது. ரைட்டு லெஃப்ட்டுன்னு டக்கு டக்குன்னு அண்ணன் யூட்டன் அடிப்பேன், டேக் எடுப்பேன், தெரியும்ல. இப்போ பார்த்தீங்களா இல்லையா? ஏய் ஐயோ டேய் கொஞ்சம் வழி விட்டுறா போயிடுறேன் தம்பியா. நான் தேங்க்ஸ்ப்பா. ஓகே வந்தாச்சு. கொஞ்சம் ஹைவே பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஹைவேவா இல்லையான்னு தெரில. இது ரெண்டு ரோடு பார்த்தா. ஓகே நெக்ஸ்ட் மேப் வந்தாச்சு. ஏய் ஐயோ ஒரு சின்ன வில்லேஜ் உள்ள வந்திருக்கு. இந்த வில்லேஜ் உள்ளடா வந்து சுற்றி பார்க்க போகிறீங்க நீங்கள். ஏன்டா டேய் என்னை இப்படி பண்ணுறீங்க? இப்போ முதல்ல இவனுங்க எங்கே போகிறானுங்க முதல்ல மேப் பார்த்துக்கலாம். ஓகே பக்கத்தில் தான் ட்ராப்பு, ஸோ நோ ப்ராப்ளம். நீங்கள் ரொம்ப ஊர் உள்ளெல்லாம் சுற்ற தேவையில்ல, பக்கத்துலேயே தான் இருக்குது. ஓகே அந்த இடத்துக்கு போயிடலாம் நம்ம வேகமாக. ஆனால் அப்போ தான் இவனுங்களை போயிட்டு இறக்கி விட்டு அங்கே என்ன இருக்குதுன்னு நானும் கொஞ்சம் பார்க்க முடியும். நானும் இந்த இடத்துக்கு புதுசாக தான் இந்தோனேஷியா நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இவனுக்கு மூலமாக இந்தோனேஷியா பார்த்துக்கிறான். புது டிரைவர்ப்பா, நானே மேப் பார்த்து தான் ஓட்டிகிட்ருக்கேன். மேப் இல்லைன்னா வண்டி ஓடாது, மேப்பு இருக்கிறதுனால தான் வண்டி ஓடுது. அதனால தான் ஏதோ போயிட்டுருக்கு. நீங்கள் கரெக்டாக மேப்பு சொன்னால் நான் ஏன் அடிக்கடி போய் மேப்பை பார்க்குறேன்? நீங்கள் ஒழுங்காக ரூட்டு சொல்லுங்கடா. உள்ளேருந்து யாருன்னா வந்து என் பக்கத்தில் உட்காருங்க, அப்போ தானே எனக்கு ரூட்டு தெரியும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் போயிட்டே இருந்தால் அதனால தான் மேப் பார்த்து பார்த்து ஓட்டுறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகே வந்துட்டேன்ல, அதுதான் கரெக்டான இடத்துக்கு. அதெல்லாம் நாங்கள் டிரைவர் தொழில், அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பேங்க. பர்ஃபெக்டாக எடுத்துன்னு வந்து விட்டோம் பாருங்கள். இறங்குங்க, அவ்வளோதாங்க, இடம் வந்துருச்சு. இறங்குங்க, வேகமாக இறங்குங்க, டைம் சீக்கிரம் போய் பார்த்துட்டு வாங்க.
ஓகே, இறங்கிட்டு இருக்காங்க. அக்கா இறங்குக்கா, என்னக்கா? சரிம்மா சரிம்மா, ஓகே ஓகே ஓகே, இறங்கிட்டாங்க. நம்மளும் இறங்கியாச்சு கீழே. இந்த இடத்த நம்ம போயிட்டு கொஞ்சம் விசிட் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம பஸ்ஸு டேமேஜ் எதுனா ஆயிருக்கா? இது வரைக்கும் அந்த டேமேஜ் ஆகலை. சைடில் கதவு எந்த டேமேஜ் ஆகலை. லைட்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா வர்ற வழியில் நிறைய அடி வாங்கிடுச்சு, அதுதான் பஸ் எந்த டேமேஜ் இல்லை. அப்பா ஓனர் எதுவும் சொல்ல மாட்டான். Jolly jolly. இந்த சைடு ஓகே, இந்த சின்ன வழியில் போக முடியுதான்னு பார்க்கலாம். என்னடா போக முடியல டாய்? ஓ, பெரிய வழியில் தான் போகணுமோ? அவனுங்களா சின்ன வழியில் போகிறானுங்க. ஆஹா, சரியில்லை அக்கா வழி விடுக்கா. அண்ணா சாரிண்ணா சாரிண்ணா, வழி விட்ணா வழி விட்ணா வழி விட்ணா. டைம் இல்லை எனக்கு, அதாண்ணா வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் துணி கடையாக இருக்குது, பரவாயில்லையா? நிறைய ட்ரெஸ் இருப்பாங்க போலையா. ஓகே, எல்லா ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வாங்க நீங்கள் பொறுமையாக. ஃபுல்லாக துணி கடை தான், என்னென்ன ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க. ஏ, இந்த பக்கமும் துணி கடை, எல்லா பக்கமும் துணி கடை தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் இவன் ஓடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வர்றீங்களோ இல்லையாப்பா, வண்டி 5 நிமிஷம் தான் நிற்கும், அதுக்கு மேலே நிற்காது. டீலாம் குடிக்கிறவங்க குடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுங்க. ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்குள்ளே வந்துடுங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, நான் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது. வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, அதை விட்டுட்டு சரி சீக்கிரம் வாங்க. ஒரு டான்ஸை நான் டான்ஸை போடுற வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுங்க, சரியா? டின் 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 டின். ஓகேப்பா, போதும்பா, டான்ஸ் எல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட சும்மா இவங்க டான்ஸ் ஆடி. வண்டி வந்துச்சுப்பா, வரவங்க வாங்கப்பா. என்னப்பா அதுக்குள்ளே எல்லாம் வந்துட்டீங்க? சரி ஏறி ஏறு, வேகமாக ஏறு, ஏறுங்க ஏறுங்க, பொறுமையாக ஏறுங்க, நோ ப்ராப்ளம், பொறுமையாக வேகமாக ஏறுங்க. ஓகே, இப்போ நம்ம ரிட்டன் இவங்க எடுத்துன்னு வீட்டில் எடுத்துன்னு ஒன்றுமா சேம் ரூட்டு தான். இப்போ அங்கேருந்து அந்த மேப் பிடிச்சோம்னா நெக்ஸ்ட் மேப்புக்கு போயிடுவோம் இங்கேருந்து. சரி ஓகே போங்க. இந்த முறையாக என்னப்பா யாருன்னா வழி சொல்கிறீங்களா, இல்லை நான் மேப் பார்த்தே பொறுமையாக போய்க்குவா? என்னது மேப் பார்த்தே போவா? சரி அப்போ லேட் ஆச்சுன்னா என்ன எதுவும் கேட்காதீங்கப்பா, நான் பொறுமையாக மேப் பார்த்தே போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட் ஆச்சுன்னா என்னை தயவு செஞ்சு கேட்காதீங்க யாரும். நான் ஷார்ட்கட்டில் கூட்டின்னு போகலாம் வாங்க, அது சுற்றி போகுது, வந்த வழியாக போகலாம் நம்ம. ஐயோ சாரிப்பா, தெரியாம மிஸ்ட்டேன். நீங்கள் யாரும் பேச்சு கொடுக்காதீங்கப்பா என்கிட்ட, நீங்கள் வழி மட்டும் சொல்லுங்கள், மற்றபடிலாம் எதுவும் பேசாதீங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு உட்காருங்க, நான் சேஃபாக எடுத்துன்னு போயிட்டு உங்களை வீட்டில் விட்றேன். எத்தனை வந்து சுற்றி பார்த்தாச்சு, நீங்கள் ட்ரெஸ்லாம் எதனா எடுத்துருப்பீங்க, எப்படி இருந்தது இடம், நல்லா இருந்தா அடுத்த முறையும் என்னைய கொஞ்சம் வர சொன்னீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன பேசுகிற பேச்சுக்கு அடுத்த முறை என்னப்பா டிரைவரு ஏதோ டைம் பாஸுக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்கேன், அதுக்குன்னு போயிட்டு இப்படி பண்ணுறீங்களா? அடுத்த முறை கூப்பிடுங்க, பார்த்து பண்ணிக்கலாம், ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். இப்போயே கம்மியாக தான் வாங்குறேன் உங்ககிட்ட, ஒரே ஒரு $20, $20 என்ன இருக்குது சொல்லுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம், வாங்க கூப்பிடுங்க. பொறுமையாக வேகமாக எடுத்துன்னு போய் விட்றான். உங்களை வந்து சேஃபாக ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் உங்கள் வீட்டில் விட்றான். அது அப்படி தான், அது அப்பப்போ ஒரு சின்ன ஒரு 2-3 வண்டியில் உரசும், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏ பயமாக இருக்குடா நீ ஓட்டுறதை பார்த்தாவே. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் வேறு, இதுதான் என்னோடய தொழிலே, ஏதோ ஓட்டிகிட்ருக்கேன், நீங்கள் வேறு இப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஓகே, நம்மளை இவங்களை டேரெக்டாக வீட்டில் எடுத்துன்னு போய் விட்டுறலாம். வேறு மேப்பும் வந்தாச்சு. இப்போ இவங்க என்ன பண்ண, பாட்டு வேறு கேட்குறாங்க, என்ன பாட்டு போடுறது இவங்களுக்குன்னு தெரியலையா. ஐயோ ஐயோ. சரி ஓகே, நான் பாட்டுலாம் போட்டேன் பாருங்கள், தலைவர் பாட்டே போட்டிருக்கேன், ஆண்டவர் பாட்டு, ஏன்னா பார்த்து போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி ஓகே, வந்தாச்சு, நீங்களாம் இறங்குங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போகணும், எனக்கு டைம் ஆகுது.
சீக்கிரம் இறங்குப்பா. ஓகே, நெக்ஸ்ட் வண்டி புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் முறையும் என்னையே புக் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். 20 ரூபா $20 தான் கொடுக்குறீங்க. Okay, no problem. Okay guys, நான் வீட்டுக்கு போகிறேன். பை பை, சேஃபாக இருங்க. ஓ, ஒரே வந்தாச்சு. டேமேஜ் ஆகிருக்கு வண்டி 74. அதாவது வண்டி கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு தான், ஒரு 26% அடி வாங்கியிருக்கு. நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ கேட்குறான்? 12 ரூபா. 20 ரூபாவில் 12 ரூபா போச்சுன்னா நமக்கு 8 ரூபா தான் நிற்குதா? ஐயையோ, என்னப்பா 8 ரூபாய்க்கா எவ்வளோ ஓட்டிகிட்டு இருந்தோம் வண்டியை அவனுக்கிட்ட மாரடிச்சிட்டு. சரி பரவாயில்ல, ஏதோ வருதே, ஏதோ அச்சீவ்மெண்ட் வேறு ஒன்று கலெக்ட் ஆகிருக்கு. அது மாதிரி எவ்வளோன்னு போயிட்டு பார்ப்போம். 50 கலெக்ட் ஆகிருக்கு, சூப்பரு. ஓகே கைஸ், ஒரு வழியாக முடிச்சாச்சு. See you the next video. Bye bye guys.